Vanitha Vijayakumar பத்தி நான் சொல்லி நீங்க எல்லாம் தெரிஞ்சுக்கணுன்ற அவசியமே கிடையாது. பயங்கர பிஸியா இப்ப நிறைய ஷூட்டிங்ஸ்க்கு அது இதுன்னு போயிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. இந்த பிஸிக்கு நடுவுல தன்னுடைய பொண்ணை எப்படியாவது தமிழ் சினிமாவில் நடிக்க வச்சிடணும் அப்படின்ட்டு பயங்கரமா ட்ரைன் பண்ணி வந்துகிட்டு இருக்காங்களாம். அதுவும் ஸ்டார்டிங்ல, அதாவது ஏபிசில தான் கிடையாது, டேரக்டா இசட்ல இருந்து அப்படின்ற மாதிரி ஆரம்பிச்சிருக்காங்க. ஆமாங்க, சமீபத்துல அவங்க பொண்ணை வச்சு நிறைய போட்டோ ஷூட்ஸ், புகைப்படங்கள்லாம் வெளியிட்டு வந்துகிட்டு இருக்காங்க வனிதா விஜயகுமார். அதுல அவங்க மகளை முழுக்க முழுக்க ஒரு கவர்ச்சி நடிகை மாதிரியே மாத்திட்டாங்கன்னா பாத்துக்கோங்க. அதாவது இப்ப வளர்ந்து வந்துட்டு இருக்க அனிகா, அதுக்கப்புறமா இன்னும் சில நடிகைகள்லாம் வந்துட்டு இருபது வயசுலயே கவர்ச்சி அதிகமா நடிச்சு ஏகப்பட்ட படங்க வாய்ப்புகளை வாங்கிட்டாங்கல்ல, அந்த ரூட்ல தான் வனிதாவும் போயிட்டு இருக்காங்களோ என்னவோ தெரியல. தன்னுடைய மகள் jovika இருக்காங்கல்ல, அவங்களுக்கு முழுக்க முழுக்க வந்துட்டு கவர்ச்சியான புகைப்படத்தையும் போட்டோ ஷூட்ஸும் நடத்தி அதை வெளியிட்டு கொஞ்சம் கொஞ்சமா அதை பிரபலப்படுத்தி வந்துகிட்டு இருக்காங்க. இப்படியே போச்சுன்னா கூடிய சீக்கிரமே ஜோவிகாவும் நிறைய படங்களை நடிப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஆல்ரெடி அவங்க பிக் பாஸ் மூலமா கொஞ்சம் புகழ் அடைஞ்சவங்க அப்படின்னு சொல்லலாம். அதாங்க அந்த காஸ்ட் ஸ்டெப்னி மேட்டர்ல கொஞ்சம் ஃபேமஸ் ஆனவங்க தானே. ஸோ அதனாலேயே இவங்களுக்கு நிறைய பட வாய்ப்புகள் வருவதற்கும் வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி தான் தெரியுது. மேலும் சினிமா சம்பந்தமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சிக்ஸ்டி செகண்ட் சேனலை